நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை. இருநூற்று ஐம்பத்தி ஐந்து அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் ஒரு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரியும் உண்டு. உங்கள் அன்னை ஸ்டோர்ஸ் அண்ட் பர்னிச்சர், கூடுவாஞ்சேரி, கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பழகு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கிறேன். ஒரு வாரமாக வரல உங்களை பார்க்க. சரி பரவாயில்ல, ரொம்ப பிஸியாக இருக்கிறீங்க போல். ஆ ரைட்டு. இதான் உண்மை.
சார், மாணிக்கம் தாக்கூரோட அந்த ட்வீட்ல வந்து அவர் மென்ஷன் பண்ணியிருந்தார் சார், சங்கி குழுவோடு பராசக்தி குழு, ஜனநாயகன் பிளாக் அப்படின்ற மாதிரி போடுறது. அப்போ அந்த ட்வீட்டுக்கு பின்னாடி என்ன சார் இருக்கு பின்னணி?
ஏன்னா இவரை சங்கின்ட்டாங்க, இவர் எதிர்த்துலாம் பேசியிருந்தார்ல, இவர் சங்கின்ட்டாங்க, அதனால் இவர் சங்கி குழுன்றாரு.
ஆமாம்,
இந்த சங்கி கிங்கிலாம் அப்புறம் முருகன் வந்து மத்திய அமைச்சர், அந்த குழு அந்த பாரதிய ஜனதா கட்சி மத்திய அரசோட இணக்கமாக இருக்குதா இல்லையா, அதுதான் மேட்ரு.
ஓகே. ம்
இங்கே திமுக ரெட் ஜெயண்ட்டு ரிலீஸ் பண்ணுது, அங்கே ப்ராட்காஸ்டிங் மினிஸ்டர் நடத்துறதுல கலந்துக்கிறாங்க.
ம் அந்த துறையில தான் வருது சென்சார் போர்டுமே.
ஆமாம், அப்போ இவர்கள் எங்கே கூட்டணியாக இருக்காங்கன்னு தெரியுதா?
ம்
இதை தான் புரிஞ்சுக்கணும். ஜனநாயகன் என்ன பிரச்சனை? அரசியல் ரீதியாக நீங்கள் அவங்கள போய் பிரச்சனை வந்த பொழுது நீங்களே போய் கூட்டு கூட்டணிலாம் பேசுனீங்க.
ம்
அதுக்கப்புறம் அவங்க நிலமை சீரடைஞ்சோன்னா நான் தனியாக நிற்பேன் அப்படி இப்படின்னு டிஎம்கேவுடைய ஸ்லீப்பர் செல் தான் உள்ளக்க இருக்க. இவங்க தனியாக நின்னா தப்பிச்சிக்கலாம்னு நினைக்கிறாங்க.
ஓகே.
எப்படி நின்னாலும் அடி தான். அப்போ தனியாக நின்னா கொஞ்சம் தப்பிச்சிக்கலாம், ஒரு அறுபது எழுபது சீட்டாக நம்ம ஜெயிக்கலான்ட்டு தனியாக நிற்க வைக்க பார்க்குறாங்க.
ம் ம்
அதுக்கு ஸ்லீப்பர் செல்லாக இருக்கிற பலரையும் பயன்படுத்தி விஜயை குழப்பிட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
அப்போ விஜய் பேக் அடிக்கும் பொழுது அவர்கள் என்கிட்ட தான் பேச்சுவார்த்தை நடத்தின எல்லாம் பண்ணால் இப்போ என்ன பேக் அடிக்கிறேன், நான் உன்னை எவ்வளோ ஹெல்ப் பண்ணேன், அன்றைக்கி மட்டும் நாங்கள் உனக்கு குரல் கொடுக்கலன்னா உனக்கு நீயே குரல் கொடுத்துக்க மாட்டேங்கிற, இன்றைக்கும் கொடுக்கல கொடுக்கல.
ஆமாம், இன்னைக்கு ஜனநாயகனுக்கும் இல்லை.
அப்படிப்பட்ட உனக்காக நாங்கள் குரல் கொடுத்தப்போ உன் நிலமை சரியானவொன்னே நீ பல்ட்டி அடிக்கிறல்ல, பேட்டாவா மாட்டுவேன்னு இப்போ காத்துருந்தாங்க, தலையை கொண்டு போய் கொடுத்தாரு. இப்போ சொல்கிறாங்க ஜனநாயகன்னு பிரச்சனை. என்ன பிரச்சனைன்னு நான் கேட்குறேன். என்ன பிரச்சனை? ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணுறது தான் உங்களுக்கு பிரச்சனை.
ஆமாம்.
படத்தை தடையாக பண்ணாங்க. கோர்ட்டில் போய் இவங்க சொன்னாங்கல்ல, என்ன பிரச்சனைன்னு கேட்டார் தலைமை நீதிபதி.
ம்
இல்லை சார் இந்த மாதிரி சர்டிஃபிகேட் தரமா, என்னப்பா ஏன்பா தரமாட்டேங்கிறீங்க? இல்லை சார் கொஞ்சம் பிரச்சனைலாம் இருக்குது, நாங்கள் ரிவைஸ் கமிட்டி போட்டிருக்கோம். அப்புறம் என்னப்பா? இல்லை சார் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணணும், அப்போந்தான் கொள்ள லாபம் எடுக்கலாம். உன் இஷ்டத்துக்கு ஒம்பது பத்துக்கெலாம் நான் ஆள் கிடையாது, உன் போதைக்கு நான் ஆள் கிடையாது.
ம்
உனக்கு படத்தில் ஏதாவது பிரச்சனைனா சொல்லு, அதுக்கு தான் நீங்கள் வரணும். இத்தனாம் தேதி ரிலீஸ் பண்ணுறதுக்குலாம் நான் ஆள் கிடையாது. என்ன நீ ரெண்டு டிக்கெட் ஃப்ரீயாக கொடுத்தா கூட நாங்கள் அந்த வேலையை பண்ண மாட்டோம், அந்த கஷ்டத்தை நாங்கள் அனுபவிக்க தயாராக இல்லை அப்படின்னு இருபத்தி ஒன்று ஹியரிங்னு அனுப்பிச்சிட்டாரு.
ம்
உடனே சுப்ரீம் கோர்ட்டு போய்க்கிறாங்க, இன்றைக்கி ஹியரிங்கும் தள்ளி வச்சிட்டாங்கன்றீங்க.
ஆமாம்.
அப்போது பார்த்தீங்களா அது நிலமை? அவங்களும் கண்டுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன தேவை?
உனக்கு நியாயம் வேணும்னா எதில் நியாயம் வேணும்? இல்லைங்க படத்தை வெளியில் விடாமல் தடை பண்ணுறாங்கன்னா அதில் நியாயம் கிடைக்கும்.
ஓகே.
ரிலீஸ் தேதி நாங்கள் இஷ்டப்பட்ட தேதினா அப்போ நீங்கள் இந்த க பிரச்சனைலாம் வருன்றதை முன்கூட்டியே கணிச்சு முப்பத்தி மூணு வருட அனுபவம் இல்லை, நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? ஏம்பா ஒரு இதுக்கு அறுபது நாள் முன்னாடி அனுப்பலாம். நீங்கள் தான் போன மேலே படத்தை முடிச்சிட்டிங்களே, அறுபது நாளைக்கு முன்னாடி அனுப்பிச்சிருந்தா கூட குறைய பார்த்து நீங்கள் என்ன சண்டை போட்டாலும் ஜனவரி ஒம்பது ரிலீஸ் பண்ணியிருக்கலாம்.
ம். ஆமாம்
தட்கல் முறைன்னு இவங்க வழக்கமாக போடுற மாதிரியே போட்டால் எப்படி சரியாக இருக்கும்? போலீஸ் ஸ்டேஷனில் போய் நம்ம தகராறு பண்ணுறோம், எஸ்ஐ முறைக்கிறோம், யூனிஃபார்ம் அவுத்துருவோம்னு மிரட்டுறோன்னா எம்எல்ஏ புள்ளியாகிற வரைக்கும் ஏன்பா மற்ற போலீஸ்காரங்க தடுத்து விடுவாங்க. சார் சார் போங்க சார், தெரியாமல் பேசிட்டா சார் போங்க சார். அந்த எஸ்ஐ கூப்பிட்டு இவங்களே திட்டுவாங்க, யோ எம்எல்ஏ பையன் முறைச்சிட்டு தூக்கி ட்ரான்ஸ்ஃபர் பார்ப்போம், அறிவு இல்லை உனக்கு, போயா அப்படின்வாங்க. இதே நீ சாதாரண ஆளாக இருந்து போயிட்டு அதே மாதிரி ஏய் டவுசர் அவுத்துருவாங்க, யூனிஃபார்ம் அவுத்துருவான் ஆவின்னா கையை முறுகி லாகப்பில் உட்கார வச்சுருவாங்க. அவர் சட்டை பேண்ட் அவுத்துருவாங்க. கரெக்டாக?
ஆமாம்.
நாலஞ்சு சட்டம் பாயும். ஒரே சம்பவம் தானே, ஒரே நம்பரு, ஆட்சியில் இருந்தால் ஒன்று இல்லைன்னா ஒன்று, இதுதான் நிலமை.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரே விஜய் தான் பல படங்கள் தட்கல்ல போட்டு லியோலேருந்து எல்லா படத்தையும் போட்டு எடுத்தீங்க. இன்னும் பிரச்சனை இல்லாத வரைக்கும் பிரச்சனை இருக்காது. பெரிய நிறுவனம், பெரிய நடிகர், அதெல்லாம் பிரச்சனையே வந்துட்டீங்க, கட்சியை ஆரம்பிச்சிட்டிங்கன்னா பிரச்சனை வரும்னு தெரிஞ்சு தானே நீங்கள் இயங்கணும்.
ம்.
இவர் தான் எப்போவுமே அப்படி நினைக்கிற ஆளே கிடையாது. நீ போய் பொதுக்கூட்டத்தில் பிரச்சாரம் பண்ணுனா ரோட் ஷோ கூட்டு போகிற, மதுரையில் பிரச்சனை, கோயம்புத்தூரில் பிரச்சனை ஆகுது, மதுரையில் தடுக்கிறாங்க, திருச்சியில் ஃபஸ்ட்டு கூட்டத்தில் அரியலூரில் பெரிய பிரச்சனை ஆகுது, பெரம்பலூரில் போயிருந்தால் அன்னைக்கே ஒரு ஸ்டாம்பேட் ஆகிருக்கும்.
ம்.
இது எல்லாம் தெரிஞ்சு தானே திமிரா கரூர் பண்ணீங்க, தெரியுதா?
ம்.
அப்போ நம்ம ரொம்பவும் பண்ணக்கூடாது. நம்ம அரசியலை கரெக்டாக கொண்டு போகணும். ஜனங்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படணும், பேசணும். மக்கள் பிரச்சனை எடுத்து பேசினா மக்கள்கிட்ட போயிடுவோம். நம்மளுடைய பேட்டிகள், பிரச்சாரங்கள், அறிக்கைகள் மூலிமா கவர்மெண்ட்டுக்கு நெருக்கடி கொடுக்கணும். அந்த வேலையை பண்ணாலே போதும். நமக்கு ஒரு மாசு இருக்குது.
ஓகே.
மற்றவங்க சொல்கிறத விட நம்ம வந்து பத்து போய் சேரும். அப்போ ஜனங்களுக்கே தெரியாத ஜனங்களுடைய நியாயங்களை பேசினா நம்ம பக்கம் ஜனங்க தானாக வரப்போகிறாங்க.
ம்.
இதுக்கு அறிவு வேணும், அது கிடையாது. அறிவு இல்லாத ஆளில் தான் கூட வச்சுன்னுக்கிறீங்க.
ஓகே.
அப்போ கொஞ்சமாவது இந்த மாதிரி விவகாரங்களில் பார்த்து நடந்துக்கணும். அதுவும் இல்லை, நீங்கள் தான் தலையை கொடுக்குற மாதிரி தான் பண்ணுறீங்க. அவங்க போட்டு முக்காடை போட்டாங்க, போட்டு இறுக்கிட்டாங்க. அப்போ மாணிக் தாக்கூர் சொல்கிற கதை தான்.
ஓகே.
அதனால் எல்லாத்துலேயும் அரசியல் இருக்குங்க. அரசியல் இல்லாமல் எங்கே இருக்குமா?
இல்லை.
இவங்க சொல்கிற மாதிரி அரசியல் பண்ணாமல் அவியலா பண்ணுவோம், அரசியல் தான் பண்ணுவோம், அப்படி தான் நடக்கும்.
ஓகே. ஓகே
அதனால தான் இன்றைக்கி இவ்வளோ பிரச்சனையாக சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
சார், சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்கிற அதே நேரத்தில் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு, புதிய கட்சி ஒன்று நம்முடைய கூட்டணியில் இணையவிருக்குதுன்னு சொல்றாரு. ராகுல் காந்தி விஜய்க்கு ஆதரவாக ட்வீட் போடுறாரு. விஜயை சுத்தி என்ன நடக்குது, என்ன முடிவு எடுக்க போறார் விஜய்?
விஜயை சுற்றி தாங்க அரசியல் இருக்குது.
ம்.
விஜய் எங்கே போக போகிறாரு? அவர் ஒரு தெரிஞ்சோ தெரியாமலோ எல்லாரும் அவங்க சொல்கிற மாதிரிலாம் வானிலை அறிக்கை மாதிரிலாம் நம்ம சொல்ல முடியாது.
சரி.
ஓரளவுக்கு ஒரு பர்சன்டேஜ் வாக்குகள் இருக்குது. நீங்கள் திமுகவே எடுத்த சர்வேல சென்னையில் பதினாறு தொகுதிகளுமே விஜய்னால பிரச்சனை.
ம்.
ஏன்னா விஜய் பிரிக்கிற வாக்குகள் திமுகவுடைய கோர் ஓட்டு. நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, அந்த கோர் ஓட்டு பிரித்தா என்ன ஆகும்?
ஓகே.
என்டிஏ அடிச்சிடும்.
ம்
அப்போ பதினாறு தொகுதியுமே ஒரு பிரச்சனைன்னு தெரியுது. அப்போ தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை? இது வராமே இவ்வளோ வந்தால் என்ன ஆகும்? அப்போ இவ்வளோ பிரச்சனையில் விஜயை விடக்கூடாதுன்றது சுற்றி தான் அரசியல் நடக்குது.
ம்
விஜயை என்டிஏ பக்கம் கொண்டு வரணும்னு என்டிஏ ட்ரை பண்ணுறாங்க.
ஓகே
விஜய் இன்னை வரைக்கும் ஆமாம் இல்லைன்னு சொல்லல, நீ சொல்லிடுங்கன்ற. என்டிஏ கூட கூட்டணி எந்த நாளும் இல்லை, திமுகவை எதிர்க்கிறோம். இது சட்டமன்ற தேர்தல், திமுக எதிர்ப்பு முக்கியம். அதே நேரத்தில் என்டிஏ பக்கம் சேர்ந்து தான் அதை பண்ணுவோன்னு யாரும் எதிர்பார்க்காதீங்க.
சார், நிர்மல்குமார் நேற்று சொல்லிட்டார் சார், எங்கள் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை, எங்களுடைய ஐடியாலஜிக்கல் எதிரி அவங்க, எனிமி அவங்க அப்படின்னு சொல்லிட்டார் சார்.
அது விஜய் சொன்னாரான்னு கேட்குறேன். நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி, புஸ்ஸி, அருண்ராஜ் இவங்கெல்லாம் கணக்கு கிடையாது. நாளைக்கு விஜய் என்டிஏ கூட போகணும்னு சொன்னால் நிர்மல்குமார் நான் தவெக விட்டு விலகிடுவாரா?
இல்லை.
மோடி எங்கள் டேடின்னுவார், நான் அப்போவே பிஜேபியில் இருந்தேன், அப்போவே எனக்கு தெரியும்னுவார்.
ம் ம்
அதெல்லாம் கணக்கு இல்லை. தெளிவாக அறிவின்ற. இப்போ பேச்சுவார்த்தை இப்போ நடத்துறீங்க, நடத்தலைன்னு சொல்லுங்கன்ற, அறிவிச்சிருங்க. நிர்மல்குமார் சொல்ல விஜயே என்ன ஒரு அறிக்கை, என்ன விஜய் எழுத போகிறாரு? கையில் தானே போட போகிறாரு. பாசிச சக்திகளுடன் என்னாலும் இணைய மாட்டோம், தவெக தனித்து தான் போட்டியிடும், எங்களோடு தலைமையேற்றுபவர்களுடன் மட்டும்தான் கூட்டணி, திமுகவை எதிர்க்க அதே நேரத்தில் என்டிஏ கூட்டணியும் நாங்கள் எதிர்க்கிறோம்.
ம் ஓகே.
முடிஞ்சிச்சு. ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
காங்கிரஸ் பேசிக்கிட்டு இருக்காங்க சார்.
காங்கிரஸ்லாம் பேசலை, காங்கிரஸ் அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க.
சார், ராகுல் காந்தி கூட ட்வீட் போட்டார் சார் விஜய்க்கு ஆதரவா,
ட்வீட் போடுறது பிஜேபி எதிர்ப்பு இது காமிக்கிறது. பிஜேபி எதிர்ப்புனா வாடன்னா அடிக்கணும் அப்படின்னு, அவ்வளோதான்.
மோடின்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு.
மோடி தமிழ் பண்பாடுலாம் கொண்டு வந்துட்டாப்புல.
ஆமாம், தமிழ்.
ஜனநாயகனுக்கு நாங்கள் தமிழ் பண்பாடு எனக்கு ஒன்றும் புரியலங்க. அதனால் யாராவது எழுதி கொடுத்துருப்பாங்க, கையெழுத்து போட்டு அமைச்சிருப்பார் விஜய் மாதிரி. என்ன பிரச்சனைனா காங்கிரஸே ஒரு கேரவன்.
ஆமாம்.
இப்போ எப்படி சொல்லணும்னா ரெண்டு ஃபார்முலா ஒன் ரேஸ் வச்சுக்கோங்க. அந்த ரேஸுக்கு கார் எப்படி இருக்கும்? நம்பர் ஒன்று காரு.
ம்
அந்த காரே பல கோடி இருக்கும். அதனால தான் அந்த ஃபார்முலா ஒன் ரேஸ்லாம் பெரிய நிறுவனங்கள் தான் நடத்தும்.
ஆமாம்.
ஸ்பான்சர் கேஸ்ட்ராலு, அந்த நிறுவனம் இந்த நிறுவனம்னு நடத்துவாங்க.
ம்
அது ஒரு குரூவே இருக்கும். டிரைவரே நாலு பேர் இருப்பான், பைலட்டுன்னுவாங்க, நாலு பேர் இருப்பான்.
ம்
வெல் ட்ரைனிங், அவனை ட்ரைன் பண்ணுறதுக்கே பல கோடி செலவு பண்ணியிருப்பாங்க. இது இல்லாமல் மெக்கானிக்கு அது இது படம்லாம் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி ஒரு டீம் இருக்கும்.
ம்
இந்த மாதிரி ஒவ்வொரு டீமும் தான் அந்த ரேஸில் இறங்கும். அது வந்து ஒரு மல்டி மில்லியன் ரேஸ் அது இன்னும் இன்டர்நேஷ்னல் லெவலில். அதுக்கான ஸ்டேடியமே அந்த லேப் இதில் அது நம்ம இந்தியாவில் நாள் நாடுலலாம் முடியாது.
ம்
யூரோப் கண்ட்ரிஸு இந்த மாதிரி இடங்கள தான் நடத்துகிறாங்க. ஏன்னா அவ்வளோ காஸ்ட்லி. ஒரு டயரை ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா இருக்கும். ஒரு அஞ்சு லேப் போயிட்டோன்னா டயர் மாற்றிடுவாங்க. அப்படிப்பட்ட இது. அதில் ஒரு பெரிய ஆண்டு ஆண்டு காலமாக எழுபத்தைந்து ஆண்டு காலமாக ரேஸ் ஓட்டிகிட்டு இருக்கிற திமுக. இந்த சைடு ஏடிஎம்கே. நீ புதுசாக வந்துக்கிற, உன் வண்டி நல்லா இருக்குமா வேணாவா?
ம்.
இதை தான் திருப்பி திரும்ப சொல்கிறோம். ரேஸுக்கு வந்துக்கிறேன்னா நீ ஏதாவது ஸ்பான்சரில் இறங்கணும்.
ஓகே.
இல்லை இல்லை நான் தனியாகவே இறங்குறேன். சரி இறங்கு. பழைய ஃபியட்டியாக கொண்டு வந்து நிப்பாட்டுவேன். ஒரு லேப் ஓடுறதுல உன் டயர்லாம் கழட்டின்னு ஓடிடும்.
ம்.
இந்த லட்சணத்தில் இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க?
காங்கிரஸ்.
காங்கிரஸ். காங்கிரஸ் எப்படின்னா இந்த வண்டி இருக்குல்ல திமுக வண்டி, அதில் கேரவன் மாதிரி பின்னாடி கட்டி விட்ருவாங்க, அது இழுத்துன்னு ஓடும். ஜெயிச்சோன்னா அதுக்கும் சேர்த்து. இல்லையா திமுக வந்து அதிமுக வந்தால் அவங்க கட்டிக்குவாங்க, அவங்க இழுத்துன்னு ஓடுவாங்க. ஏங்க வேட்பாளர் நிறுத்தினா காலைல தூங்கின்னு இருப்பாங்க. இவன் தான் போய் கதை தட்டுவான் திமுகவில் தொண்டர்கள். நான் நான் என்னண்ணா வாண்ணா போகலாம் அப்படின்னு ஏழு மணிக்கு கூப்பிட்டு போவான், மத்தியானம் கூப்பிட்டு போவான். அவனே எல்லாம் பண்ணுவான், அவனே ஓட்டு கேட்பான், அவனே சண்டை போடுவான், அவனே எல்லாம் பண்ணுவான். ஜெயிச்சோன்னு ஒரு எம்எல்ஏ ஆகிடுவார். இதுதான் காங்கிரஸுடைய வரலாறு.
சார், போன தேர்தலில் காங்கிரஸ் கட்சியினோட திருவள்ளூர் வேட்பாளர் தான் வாங்கினதுலேயே அதிக ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சவர் சார்.
அவர் எதாவது பண்ணார்? அவர் அரசியல்வாதியா அவர்?
இல்லை, ஐஏ முன்னாள் ஐஏஎஸ் சார்.
அப்போ யார் அங்கே ஹெல்ப் பண்ணி அவங்க ஜெயிக்க வச்சது சொல்லுங்கள்?
சரி, இருந்தாலும் திமுக இருந்த இடத்த விட காங்கிரஸ் தான் சார் அதிகமாக ஜெயிச்சது.
ஏங்க தமிழ்நாட்டிலே அதிக ஓட்டு வாங்கினது சச்சிதானந்தம், திண்டுக்கல் ரெண்டாவது நினைக்கிறேன்ல,
ம். சார், அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சவர் சசிகாந்த் செந்தில் சார்.
செகண்டு சச்சிதானந்தம், சா சா திண்டுக்கல். இவங்க ரெண்டு பேருக்குமே அவர்கள் உழைப்பில் ஜெயிச்சாங்களான்னு நான் கேட்குறேன்.
ம்.
சசிகாந்த் செந்தில் முதல்ல அரசியல்வாதி கிடையாது, அவருக்கு எப்படி இயங்கணும்னு தெரியாது ஒன்று.
ம்.
ரெண்டாவது அங்கே காங்கிரஸ் தான் ஒர்க் பண்ணி ஜெயிச்சுதான்னு கேட்குறேன்.
இல்லை, திமுக ஒர்க் பண்ணாங்க.
திமுக தான் ஒர்க் பண்ணுச்சு.
ம்.
நீங்கள் போய் அரசியல் இறங்கணும்னு நினைக்கிறேன். இந்த அளவு தேர்தலில் போங்க, போய் இந்த சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் தொகுதியிலே போய் பாருங்கள் யார் யாருக்கு ஒர்க் பண்ணுறா. நாங்கள்லாம் பார்த்துருக்கோம். இவங்கெல்லாம் டெய்லி கையை பிடிச்சி கூப்பிட்டு போகணும் வரணும். திமுக தான் இறங்கி பண்ணோம். இப்போ சொல்கிறேன், நீங்கள் இவ்வளோ ஆட்டம் ஆடுறீங்கள, ஆள் ஆளுக்கு வார்த்தை விட்றீங்க, ஆய்வுன்றீங்க. திமுக ஒரு முப்பது சீட்டை கொடுத்துட்டு பட் வேலை செஞ்சீங்கடான்னு சொல்லிட்டு விட்டுருப்பேன். என்ன ஆகும்? ஜெயிச்சிருமா?
ம்.
ஜெயிப்பாங்களா? முப்பது தொகுதியும் போயிடும். அதனால் இது கேரவன். ஒரு வண்டி இழுத்துன்னு போனால் தான் ஓடும், தானாக ஓடுமா? இன்ஜினே கிடையாது, இன்ஜின் இல்லாத கேரவன். இந்த கேரவன் போய் இந்த ஃபியட்டு காரில் ஜாயின் போட்டாங்கன்னா இது ஓடுமா ரேஸில்? இதுதான் காங்கிரஸ் தவெக கூட்டணி. தவெக இன்றைக்கி அந்த அளவுக்கு இல்லை, அவங்களே தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. தடுமாறும் வெற்றி கழகம் இதுதான் தவெக.
ம்.
அவங்களோட காங்கிரஸ் போய் சேர்ந்தா என்ன ஆகும்? இது ஏற்கனவே இது ஃபியூஸ் போன பல்பு இது. இதை போய் அங்கே என்ன பண்ணுவீங்க?
சார், ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகும்னு சொல்கிறாங்க சார்.
கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகிறதுக்கு என்ன டூயட் டூயட்டா போட போகிறீங்க?
விஜயும் ராகுல் காந்தியும் சேர்ந்தா.
கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகிறதுக்கு அதில் தான் கெமிஸ்ட்ரியோ. அந்த ஹீரோயினியே போடி, அதுக்கு நாற்பது வயசு இருந்தாலும் இந்த அஜித்துக்கும் விஜய்க்கும் ஒரு ஹீரோயினை போட்டுக்கினே இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
ம்.
எது? திரிசா.
சார்
ஏன்னா கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும். நமக்கு தான் ஒன்றுமே தெரியாது. கணவன் மனைவி ஒரு படத்தில் அஜித்தும் இந்த அம்மாவும் கணவன் மனைவி அத்தியோன்னு எதுவான், அவங்களும் என்னென்னமோ பண்ணி காப்பாங்க. நமக்கு என்னமோ என்னடா வர்றாங்க, காப்பி சாப்பிட்றாங்க, போகிறாங்க, அந்யோன்ய தம்பதியா அப்படின்னு.
பழைய படங்கள்லாம் பாருங்கள், ஒரு அந்யோன்ய தம்பதினா நமக்கே இதாகும். தங்கப்பதக்கத்தில் கேஆர் விஜயாக்கும் சிவாஜிக்கும் ஒரு இது பாண்டு காமிப்பாங்க, கண்ணீர் வந்துடுங்க. கடைசி சீனில் இறந்து போய் படுத்துக்கிறப்ப அவர் சொல்லுவார், சுமதி நான் வந்திருக்கேன், யூனிஃபார்மில் வந்தால் பிடிக்காது, யூனிஃபார்ம் இல்லாமல் வந்திருக்கேன், வந்தோடனே எப்போவுமே இது பண்ண வரவேற்பணுமா சிரிச்ச முகத்தோட, இன்றைக்கி கண்ணை மூடிக்கிட்டு இருக்கிறியம்மான்னு சொல்லிட்டு எனக்கு இனிமேல் யாருமா இருக்கான்னு உடஞ்சி அழுவார். அந்த சீன் பார்த்தா அழாதவங்களும் அழுதுருவாங்க. ஒரே ஷாட் ஓடும். அது ஒரு கணவன் மனைவியுடைய பாண்டு. ஒரு பாட்டே வரும், சுமை தாங்கி சாய்ந்தால்னு வீல் சேரில் வச்சு. இங்கே காலைல எழுந்துச்சி காப்பி குடிப்பாங்களாம், I love you I love you too. இது இது எங்கேருந்து கண்டுபிடிச்சாலும் தெரில இந்த இதை.
விஜய் தான் சார் அதிகமாக யூஸ் பண்ணுறாரு.
ஆ ஏன் விஜய் சேதுபதி பண்ணலையா?
விஜய் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாரு.
எவனா பார்த்தாலும் போய் தான் பண்ணுகிறான். காலைல எழுந்தோம் நம்ம வீட்டில், ஏங்க போய் பால் வாங்கிட்டு வாங்க, I love you, செருப்பால் அடிப்பேன், போய் பால் வாங்கிட்டு வாங்க. ஆ ஏன் வீட்டு வாடகைக்கார வாடகைக்கு வந்துட்டு போனார், I love you அப்படின்னா I love you two அப்படின்னு நான் சொல்லுவாங்க. ஆ வீட்டுக்கார்ட்ட வாடகை கேட்டு வந்தார் வச்சுங்க, லவ் you sir அப்படின்னா, யோ கையா இருக்கியா கீழே வாடகை கூடிய அம்மா இல்லைன்னு. இது ஒரு கலாச்சாரமாக மாறி போச்சு, செயற்கை. நான் உங்கள் மேலே எப்பவுமே காதலாக இருக்கிறேன், நானும் உன்னை காதலிக்கிறேன், ஆனால் நான் இன்னொருத்தனோட டேட்டிங் போக போகிறேன் அப்படின்றது ஃபாரினில். அதுக்காக தான் அடிக்கடி புதுப்பிச்சுக்குவானுங்க. இங்கே தான் அந்த மாதிரி வாழ்க்கையை நம்ம வாழ்கிறோம். நம்ம வாழ்க்கை முறைலாம் வேறு. இங்கே இதை வந்து உருட்டிக்கின்னு என்னது ஜெல் ஆகிட்டன்றது, அப்புறம் பிரேக்கப்ன்றது, இந்த கலாச்சாரம் எங்கே போக போகுதுன்னு தெரில. அது விட்டுருங்க, நம்ம அப்படியே ட்ராக் மாதிரி போகிறோம்.
ஓகே
அப்போ நீங்கள் அந்த கெமிஸ்ட்ரி டூயட் கிடையாது. கெமிஸ்ட்ரி என்ன தான் கட்டிப்பிடிச்சி போனாலும் ஜனங்க ஓட்டு போடணும்ல. தேர்தல் நடைமுறை ஒன்று இருக்குல்லங்க, அதில் இவங்க ஒன்றுமே கிடையாது. யார் செலவு பண்ணுவா? புஸ்ஸி சொல்லுவார், அப்புறம் அறுபது சீட்டு தரோம், நீங்கள் எங்களுக்கு என்ன தர போகிறீங்கோ அப்படின்வார். என்னது தர போகிறீங்களா? அங்கே என்ன செய்ய வந்திருப்பான், அறுபது சீட்டு கொடுத்து எல்லாம் கொடுத்து தொண்டரையும் கொடுத்து எல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு வாங்க. சரி அப்புறம் சரி ரைட்டு விடுங்க, நீங்கள் தரமாட்டீங்க, சரி அப்போ நீங்கள் உங்கள் செலவை நீங்களே பார்த்துங்க. என்னது நாங்கள் எப்பயும் அந்த மாதிரி பண்ணிக்கிறோம் அப்படின்னு நாங்களாம் பண்ண மாட்டோம்.
சார், அதான் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு தராங்க சார்.
ஆமாம், பண்ணு இல்லை பிச்சு கொடுக்கறதுக்கு. ஆட்சி வந்தால் தானேங்க பங்கு. நீங்கள் பண்ண கூத்துக்கு தான் இந்த தடவை ஆட்சி தொடராது. திமுக வரலாற்றில் செகண்ட் இன்னிங்ஸ்லாம் கிடையவே கிடையாது. அது என்ன சொல்லுவாங்க, ஃபாலோ ஒன் தான். கிரிக்கெட்டில் நீங்கள் கம்மி ரன் அடிச்சிட்டேன்னா ஆவீங்க. நான் ஐநூறு ரன் அடிச்சிட்டேன் ஃபஸ்ட் இன்னிங்ஸு, நீங்கள் நூறு ரன் அடிச்சிங்கன்னா ஃபாலோ ஒன் தான், நோ செகண்ட் இன்னிங்ஸ். அதனால் அதனால தான் அதோ என்னம்மா ஆச்சு உனக்கு, நூற்றி ஐம்பது நாளாக போகிறானுங்க, ஐயோ சொல்லக்கூடாதாம்மா, நாம ஜூஸ் குடிமா ஜூஸ் குடிமா முச்சிக்கம்மா, இதுனா கலரியா, யோ என்ன காவி கலர் போட்டுருந்துக்கிற, ப்ளூ கலர் தான் எனக்கு பிடிக்கும், ப்ளூ வானத்தில் பார் ப்ளூன்னு இதான் நிலமை. அதனால் இந்த இதெல்லாம் என்ன காரணம், செகண்ட் இன்னிங்ஸு கஷ்டமாக இருக்குது, ஃபாலோ ஒன் வாங்கிடுவோமோன்னு பயம் இருக்குது. இதில் கூட ஆடுற பேட்ஸ்மேனு பாதியிலே நான் இட்ட விட்டுன்னு போனார்னா அவருக்கு. அதனால் யோ நில்லியா, நின்று தொலை, என்ன வேணும் உனக்கு, ஏன் உயிரை வாங்குற, நாற்பது சீட்டு கொடு, கொடுத்து தொலைகிறேன், பார்த்து பண்ணுறேன், கம்முன்னு இரு.
ஓகே ஓகே சார், கடைசியாக ஒரு கேள்வி.
இதுதான்
விஜய் சிபிஐ விசாரணைக்கு பிறகு ஒரு ஒரு நல்ல முடிவு எடுப்பார் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஒரு நாள் விசாரணைக்கு பிறகு விசாரணையே பத்தொன்பதாம் தேதி தள்ளி வச்சுட்டு இருக்காங்க.
உண்மை.
மீண்டும் விசாரணை சி விஜய் கிட்ட வரப்போகுது. என்ன முடிவு எடுக்க போறார்?
என்று போய் நாளை வாராய், ஏன்னா சிபிஐ அனுப்பியதுன்னு வரும்ல, அந்த மாதிரி தான். போய் நல்லா யோசிச்சுட்டு வா தான். இது இப்படி பாரு, இத்தனை எஸ்எல் பார் வச்சுக்கிறார் பாண்டிச்சேரியில் புஷியானது.
ம்
நான் சார் சொல்கிறீங்க? ஆமாயா, எட்டு பார் வச்சுக்கிறாரு. எட்டு பாரா?
சரி.
பயபுள்ள என்கிட்ட சொல்லவே இல்லை. கஷ்டப்படுறேன்னு என்கிட்ட கடன் வேறு வாங்கி போச்சு. நீங்கள் தான் பினாமின்றாங்க. ஆமாம் சார், அப்படிலாம் இல்லை சார். ஓ புஸ்ஸி சொல்லிட்டு போனார்ப்பா அப்படின்னு.
விஜய் பினாமி அது.
சார் அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டார் சார். சொன்னார்ப்பா. இதுக்கெல்லாம் கணக்கு வழக்கு இந்த மாதிரிலாம் கிடுக்கு பிடி கேள்விகள். அங்கே போனீங்களே, அங்கே காம்ப்ளெக்ஸ் கட்டுறீங்களே, அது ஐயோ யாருக்குமே தெரியாமல் கட்டுனுக்கிறேன், உனக்கு எப்படியா தெரிஞ்சதுன்னு. அதான் சிபிஐ. அதனால் அந்த மாதிரி விசாரணைகள் கிடுக்குப்பிடி. அப்புறம் இந்த இந்த படத்தில் காலா காலா படத்தில் காலா ஹரிதாதா கிட்ட பிரச்சனை பண்ணிக்காத, ஹரிதாதா கிட்ட பண்ணனா நல்லா பண்ணுவார், உனக்கு அந்த வீடு கட்டி தருவார், உனக்கு இதெல்லாம் பண்ணி தருவார் அப்படின்னு பேசுவார்.
ம்
குமார் யார் இவருன்னு கேட்பாப்லையா விஜய் ரஜினி.
ம் ம்
அப்போ அடித்தோன்னா ஹரிதாதா உள்ளேருந்து வருவார் தெரியுமா?
ஆமாம்.
ஆவோ ஆவோ ஹரிதாதா அப்படின்னு ஹரிதாதா அப்படி வருவார். அந்த மாதிரி ஹரிதாதாக்கள் கூட உள்ள இருந்து பேசியிருப்பாங்க, சொல்ல முடியாது. அரே நம்மளுக்கு என்டிஏ கூட்டணி வந்தேன்னா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, நாற்பத்தஞ்சு எம்எல்ஏ வந்தேன்னா நிம்பல் எதிர்கட்சி தலைவர், அதுலேருந்து அப்படி இப்படி போகலாம், நல்லா இருக்கலாம். இல்லாட்டி தேவையில்லாமல் ஜனநாயகன் ம பிணநாயகன் ஆகிடுவார். பிணநாயகன் ஆகணுமா? இல்லை தலைவரை இப்போவே போச்சு, பொங்கல் வசூல்லாம் போச்சு. அதனால தான் சொல்கிறோம், உனக்கு என்னன்னோ எவ்வளோ சம்பாதிப்பே ஐயா, ஓடி இருந்தால் ஒரு முந்நூறு கோடி பார்த்துக்கலாம், நல்லது சொல்லியா, நல்ல வார்த்தை சொல்லு, என்ன போ பத்தொன்பதாம் தேதி வா, இப்படியே நடக்கலாங்க.
ம் சார், அப்போ கொடுக்கப்பட்ட அந்த கிரேஸ் டைம்ன்றது விஜய் யோசிக்கிறதுக்காக, விஜய் கேட்ட கொடுக்கல.
ஆமாம், ஆ இல்லை இல்லை அதெல்லாம் அப்படி தான், இப்படி அப்படி. ஏங்க இப்போ நான் சொன்னதெல்லாம் நடந்திருக்கும்னு நினைக்காதீங்க, நான் சும்மா ஜோக் கூட சொல்லுவேன்.
ஓகே.
ஆனால் நடக்காதுன்னு சொல்லாதீங்க, நடந்தாலும் நடக்கலாம். அதனால் இப்படின்னு சொல்ல முடியாது, அப்படின்னு சொல்ல முடியாது. மூல முறைப்படி விசாரணை உட்காருங்க விஜய், ஒருத்தர் சொல்ல ஒரு பத்திரிக்கை, அவர் சிபிஐலேருந்து ரிட்டையர் ஆனவர், என்னங்க கேட்பாங்க, விஜய் இங்கே வாங்க அப்படின்னு வாங்கலாம்.
ம்
உடனே என்ன சார் அப்படின்னு உங்களை இல்லைங்க, பின்னாடி இருக்கிற விஜயா, என்னடா இது இப்படிலாம் அங்கே பண்ணுவாங்களாம். என்ன இது சினிமாவை நடத்துறீங்க, இந்த மாதிரி வளர்றானுங்க. விசாரணையில் எப்படி நடக்கும் அப்படி நடக்கணும். விசாரணை கூடிய வரையிலும் பொலிட்டிக்கலாக இவங்க உள்ளே இருக்கிறதுக்கான வேலைகள் பண்ணணும். அரசியல் பண்ண தான் செய்வாங்க.
சார், ஆனால் முன்னாள் ரெண்டு தலைமை நீதிபதிகள் வந்து அதை தலைமை தாங்கியிருக்கிறாங்கன்றப்போ அது நேர்மையாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க.
எங்கே தலைமை தாங்கிறாங்க?
இல்லை சிபிஐ வந்து அஜய் ரஸ்தோகிலாம்
ஏங்க அவங்க என்ன சம்மனில் விஜய் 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 எப்படி விசாரிக்கணுமா சொல்கிறாங்க. விசா விசாரணையோட போக்கை அவங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணணும், கண்காணிக்கணுன்றது தான் அது. இது ஒரு நீதிபதி தான், முன்னாள் நீதிபதி.
ம் அஜய் ரஸ்தோகி
ரெண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸில் அவங்க ஹெல்ப் பண்ணணும், அவ்வளோதான்.
ம்
ரெண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸில் விஜய் தான் குற்றவாளின்னு என்ன பண்ணுவீங்க? விஜய் தான் ஏ ஒன், என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள்?
உங்களை எடப்பாடியும் அண்ணாமலையும் காப்பாற்றி விட்டாங்க.
ம்.
ஊர்லாம் கற்று கற்றுன்னு கற்றுனாங்க. ஜனங்களும் திமுக ஒருத்தனை திட்டுறதுன்னா உண்மையிலே நல்லவனாக தான் இருப்பான்னு ஜனங்களும் நினச்சிக்கிச்சு.
ம்.
ஆனால் எல்லாமே தலைகீழாச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? நீ வேணுன்னே பண்ண, உன் புஷியானது பன்னெண்டு மணிக்கு வருவான்னு சொன்ன, நீ வேணுன்னே கூட்டம் வர்றது பண்ண, போலீஸ் சொன்னதை மீறி நீ பஸ்ஸை உள்ளே விட்ட பாரு, அதுக்கு தான் பஸ்ஸை கொண்டு போய் அளக்குறோம். அன்றைக்கே பயத்தை காமிச்சு தானே அவரை டெல்லி கூப்பிட்டாங்க.
ஆமா.
பஸ்ஸை எடுத்துகிட்டு போய் கரூரில் வச்சு டெஸ்ட்லாம் பண்ணிவிட்டு. அப்போ இது எல்லாமே என்ன, விசாரணை எப்படி வேணாலும் மாறுங்க. உங்களை குற்றவாளி ஆக்குனா என்ன பண்ணுவீங்க? அஞ்சு வருஷம் ஜெயில் அப்படின்னு என்ன ஆகும்? இந்த ஒரு படத்தில் என்ன படம் அது, டாட்டா பிர்லான்னு ஒரு படம், கவுண்டமணியும் பார்த்திபன் நடிச்சிருப்பாங்க.
ம்.
ஏலா அந்த ரேப் கேஸ் இதில் அதை மூணு இவன் மேலே போடு, அந்த கேஸில் அதை பார்ட்னர் சார், என் பார்ட்னர் மேலே ரெண்டு கேஸ் போடுங்க சார், அவர் மட்டும் என்ன அப்படின்னு. அதுக்கு அடுத்த சீன் பார்த்தா ரெண்டு பேரையும் கையை கட்டி கூட்டு போய் தூக்கில் போடுற மாதிரி அவங்க நினச்சிக்குவாங்க.
ம்.
அந்த மாதிரி இவங்க அந்த அளவுக்கு நினச்சிக்குவாப்புல. புஷிலாம் சாதாரண கேஸுக்கு ஓடி வந்தவர் தானே, அவன் தான் நினச்சிக்குவார்.
ம்.
அப்படியே தூக்கி உள்ளே போட்டு கட்டங்கட்ட டவுசர் சட்டை போட்டு அடைச்சி வச்சு நாலு பேர் நிர்மல், ஆதவு, விஜய், இவர் அலுமினிய தட்டு வச்சுக்கிட்டு நிற்கிற மாதிரி நினச்சி பார்த்தாருன்னா வருது திகார் ஜெயில் வேறு.
திகார் ஜெயில்.
அதனால் அந்த பயம்லாம் இவங்களுக்கு எதுவுமே அந்த இது அடிப்படை விஷயங்கள்லாம் தெரியாதுங்க. அதாங்க பிரச்சனை. எதுக்கு என்ன மூவ் பண்ணணும் எதுவுமே தெரில. இல்லாட்டி ஜனநாயகன் விவகாரத்தில் இவ்வளோ போயிருக்காது.
ம்.
இன்னொன்று, டக்குன்னு சுப்ரீம் கோர்ட்டில் மென்ஷன் பண்ணி தடை வாங்க அந்த இதை இது பண்ணுற வேலையை பண்ணியிருப்பாங்க. இல்லாட்டி யார் சுப்ரீம் இது இந்த இதுக்கு பிராட்காஸ்ட் மினிஸ்டர் ஒரு முருகன் தானே அப்படி பேசி சென்சாரை ஈஸி பண்ணியிருப்பாங்க.
ம்.
பராசக்தி எப்படி வந்தது? இன்றைக்கி ஏன் போய் பொங்கல்லாம் கொண்டாடுறாங்க?
ஆமா சார். தெரியும் சார்.
நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். நாலு நாளும் எட்டு அவ்வளோதான். நீ உதவி பண்ணணும், பொங்கல் விழாவில் நான் கலந்துக்கிறேன், நன்றி இருக்குல்ல, நன்றி விசுவாசம், அதுதான்.
ம். ஓகே.
அதனால் இது கலை இவர்களுக்கு தெரியாது. சும்மா கூட இதெல்லாம் அரட்டிக்கிட்டு அரட்டிக்கிட்டு வச்சு என்ன பண்ண முடியும்? பிரச்சனை.